இப்போ இருக்க குழந்தைங்க சட்னியை விட எப்போவுமே இட்லிக்கு தோசைக்கு வந்து பொடி வேணும், பொடி இட்லி பண்ணி கொடுங்க, பொடி தோசை பண்ணி கொடுங்கன்னு அதிகமாக கேட்குறாங்க. அதுவும் மினி இட்லி செஞ்சு அதில் நெய் போட்டு அப்படி அந்த பொடியை போட்டு கிளறி கொடுத்தா ஆசையாக சாப்பிட்றாங்க. அப்படி இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சமே கூடுதலான ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து கருப்பு எள் போட்டு இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நல்லா அடிக்கனமான கடாய் வச்சுக்கோங்க. நான் கருப்பு உளுந்து உடச்ச கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். அது 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே வறுத்து விட ஆரம்பிக்கலாம். மெதுவாக ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டிங்கன்னா நல்லா அந்த இட்லி பொடியோட மணம் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் வறுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறம் மாறி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே வறுத்து விடலாம். இந்த மாதிரி வறுத்து விடும்போது எல்லா பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகி நல்ல ஒரு கலரும் மணமும் கூடுதலாக கிடைக்கும். இப்போ நல்லா செவந்த உடனே இதை ஒரு தட்டில் மாற்றி ஆற விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு படப்படன்னு வெடித்து வரும். அந்த அளவுக்கு நம்ம கருப்பு எள்ளையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், சுவை மாறிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி கழுவி காய வச்சுருந்த இந்த 3 இனுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வறுத்து விட்டோம்னா அது நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் உங்களுடைய மிளகாய் எந்த அளவுக்கு காரம் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. என்கிட்ட இருக்கிற மிளகாய் வந்துட்டு நிதானமான காரம் இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப உங்கள் வீட்டு குழந்தைங்க வந்து எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு இந்த அளவுக்கு கருவேப்பிலையும் இந்த வரமிளகாவும் கொஞ்சம் உடஞ்சி வர ஸ்டேஜ் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருங்க. இப்போ சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு முழு பூண்டை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தோலை ரொம்ப நீக்காமல் உள் தோல் மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை அப்படியே வறுத்து விடுங்க. கொஞ்சம் நேரம் வறுத்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா செவந்து உதிரியாக வர ஆரம்பிச்சிரும். இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், இப்போ செவந்து அப்படியே கிறிஸ்பாக வரும். இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இந்த ஸ்டேஜில் எல்லாம் ஆறிச்சான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் அரைக்க போகும்போது பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். ஒருவேளை பெருங்காயம் கட்டி இருந்ததுன்னா வறுத்து ஆற வச்சு அதையும் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கிற இட்லி பொடியோடு சுட சுட இட்லி வச்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இதை செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.